ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. தை பிறந்தால் வழிபெருக்கம் என்று சொல்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்துவிட்டது, தை பிறந்துவிட்டது. ஜனவரி மாதமும் முடிந்து பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்கள் வளமாகவும் வசந்தமாகவும் எல்லோருக்கும் அமைய எல்லாம் வல்ல அந்த இறைசக்தியை நாம் வேண்டுகின்றோம். பிப்ரவரி மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல உங்களுடைய ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். எந்த லக்னமோ அதற்கும் அதற்குண்டான ராசியை பார்க்க வேண்டும். உதாரணமாக ரிஷப ராசி என்றால் ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். மகர லக்னம் என்றால் மகர ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் கட்டாயம் ஒத்து வரக்கூடிய அமைப்பாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவான பலன்களை பார்ப்போம். மீன ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் ரெண்டிலே இருக்கின்றார். வீடு கொடுத்த செவ்வாய் பத்திலே இருக்கின்றார். ஆக ரெண்டும் பத்தும் பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து கூடையவர்கள் பரிவர்த்தனையாகி இருப்பது என்பது தர்ம கர்மாதியோகம் ஏற்படுகின்றது. வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் பத்திலே இருக்கின்றார். ஐந்தாம் தேதி அவர் பதினொன்னிலே உச்சமடைந்து நான்காம் பார்வையாக உங்களுடைய ராசிநாதனை பார்ப்பார். உங்களுடைய ராசிநாதன் நவாம்சத்திலே உச்சமடைகின்றார். ஆக மிக மிக ஒன்றாம் எட்டு பலன் மிக பெரிய அளவிலே இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். ராசியிலே ராகு கேது இருந்தாலும் சரி, பன்னெண்டிலே சனி இருந்தாலும் சரி, ராசிநாதனுடைய வலிமையாலும் ரெண்டு ஒன்பது கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய தர்ம கர்மாதிகள், அதாவது ஒன்பது பத்து கூடியவர்கள் மிக வலிமையாக வலுத்திரு வலுத்திருப்பதனாலும் இரண்டு கிரகங்களும் ராசியிலே ஒரு கிரகம் உச்சமும் நவாம்சத்திலே உங்களுடைய ராசிநாதன் குரு உச்சமடைந்திருப்பதினால் ஒன்றாம் எட்டு பலன் பெரிய அளவிலே கை கொடுக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக பொருளாதாரம் வெற்றி, முயற்சிகளில் வெற்றி, அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகலவிதமான தெய்வ கடாட்சமும் மூலமாக பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏழரை சனி மூலமாக அளவு கடந்த சுபவீரிய செலவுகளும் தேவையற்ற பயணங்களும் வரலாம். ராகு கேதுவும் ஒரு சில சங்கடங்களை தரலாம். எந்த சங்கடங்கள் வந்தாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக சமாளித்து மிகப்பெரிய வெற்றி இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள் என்பதே ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியான குரு பகவானும் உங்களுக்கு தெரிவிக்கின்ற நல்ல செய்திகளாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் முதலில் போல பரிவர்த்தனையாக இருக்கின்றார். பிறகு ஐந்தாம் தேதிக்கு மேலே அவர் உச்சமடைந்து இரண்டாம் வீட்டை தான் வீட்டை அவரே பார்க்கின்றார். அங்கு இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கின்றார். இரண்டாம் வீட்டை சனியும் மூன்றாம் பார்வையாக பார்க்கின்றார். வரவுகள் எந்த அளவுக்கு வந்தாலும் செலவுகள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். ராசிநாதன் ரெண்டிலே இருந்து செவ்வாய் பார்வை இருந்தாலும் சனி பார்வை இருப்பதினால் நீங்கள் வாக்கு விஷயத்தில் நூறு சதவீதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் எவ்வளவுதான் வந்தாலும் பணத்தில் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். பணம் வருகிறதே என்ற காரணத்தினால் நீங்கள் நிச்சயமாக அதிகமாக செலவு செய்யக்கூடாது. எதிர்காலத்தில் பெரிய சிக்கலை அது உண்டாக்கிவிடும். கடன்கள் இருந்தால் அந்த கடனை நீங்கள் பூர்ணமாக அடைத்து விட வேண்டும். கடன் பணம் தேவைப்பட்டால் பணம் கொடுக்கின்றார்கள் என்ற காரணத்திற்காக நீங்கள் வாங்கக்கூடாது. பிற்காலத்தில் அதை நீங்கள் பெரிய கஷ்டத்தில் உங்களை கொண்டு போய்விடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். திருமணம், குழந்தை பாக்கியம், பெண் குழந்தை பூ பெய்தல், புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்தல், புதிய வாகனங்கள் வாங்குதல், வீட்டிற்கு தேவையான பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கலாம். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வகையில் குடும்பத்தில் குதூகலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். எப்பொழுதுமே ஏழரை சனி நடந்தால்தான் சுபகாரியங்கள் வீட்டிலே நடக்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. அப்படிப்பட்ட அனுபவபூர்வமான உண்மை இந்த மாதத்திலே நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு ரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் மிகவும் வலிமையாக இருப்பதினால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக அற்புதமாக இருக்கும் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே பத்திலும் பிறகு அவர் பதினொன்னிலே ராசிநாதன், அதாவது சகோதரக்காரகன் செவ்வாயுடன் சேர்ந்து இருப்பதினால் பதினோராம் தேதிக்கு பிறகு மூன்றாம் வீடும் வலிக்கிறது. உங்களுடைய தைரியமும் வீரியம் வலுக்கும். இளைய சகோதரர் மூலமாக நன்மைகள் நடைபெறும். அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். அவர்களுக்காக எல்லா விதமான உதவிகளும் நீங்களே செய்வீர்கள். நண்பர்களுடைய பூரணமான ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் பல வகையில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய பயணங்களாகவும் அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதனாகின்றார். நாலாம் வீட்டை ஆரம்பத்திலே செவ்வாயும் சுக்கிரனும் பார்க்கின்றார்கள். இருவருடைய பார்வை நான்காம் வீட்டிற்கு கிடைப்பதினால் ஒரு சில நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் அவர் புதன் தான் வீட்டிற்கு எட்டிலே பத்திலே இருப்பதினாலும் கூட உடன் ஆறு கூடிய சூரியன் இருப்பதினால் உடல் ஆரோக்கியத்தில் நிச்சயமாக நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மருந்து மாத்திரை எடுக்கின்றவர்கள் வேலை வேலைக்கு எடுக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்கின்றவர்கள் அதை விட்டுவிடக்கூடாது. தாய்மார்களுடைய உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை கட்டாயம் நீங்கள் செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. அதே வேளையில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக படிப்பார்கள். அவர்களுக்கு எந்த விதமான தங்கு தடையும் ஏற்படாது. கூடுமான அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வீடு மாற்றமோ அல்லது அலுவலக மாற்றமோ இருக்கலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சுபவீரியங்களும் வரலாம். ஒரு சிலருக்கு கடன்களும் வரலாம். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நாலு கூடியவர் தனக்கு பன்னெண்டிலே மாறுவார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியுடன் சனியுடன் சேர்வார். தான் வீட்டிற்கு அவர் ஒன்பதிலே இருந்தாலும் விரையாதிபதி சனியுடன் சேர்க்கை இருப்பதினால் நாலாம் வீட்டின் மூலமாக இடமாற்றங்கள், குடியிருப்பு மாற்றங்கள், வீடு, வண்டி, வாசல் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் கட்டாயம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஐந்தாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது குரு செவ்வாய் சம்பந்தப்படுவதனால் உங்களுக்கு எப்படி ராசிக்கு தர்ம கர்மாதி யோகங்களை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் இருக்கின்றார்களோ உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கும் தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள் செவ்வாயும் குருவும் ஆகின்றார்கள். அவர்கள் நாலாம் வீட்டின் நாலாம் வீட்டிற்கு குரு செவ்வாய் சம்பந்தப்படுவதனால், அதாவது ஐந்தாம் தேதிக்கு பிறகு உச்சமாகின்ற செவ்வாய் ஐந்தாம் வீட்டை பார்ப்பார் ஏழாம் பார்வையாக. நாலாம் பார்வையாக நாலாம் பார்வையாக குருவையும் பார்ப்பதினால் ஐந்தாம் வீட்டிற்கு குரு சம் குரு செவ்வாய் சம்பந்தம் கிடைப்பதினால் தர்ம கர்மாதி யோகம் உள்ளதால் பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். உங்கள் மனதில் உள்ள கன கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய வாழ்க்கை பயணங்கள் செல்லும் என்பது தெளிவு. ஒரு சிலர் பிள்ளைகள் பிள்ளைகள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். திருமணமாகி இருக்கின்ற கணவன் மனைவி வகையிலும் பிரிவினைகள் உருவாகலாம். அது எதிர்கால நன்மைக்காக ஆகும் என்பது தெளிவு. அதே வேளையில் ரெண்டு ஒன்பது கூடிய உச்சமடைந்த ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் ஏழரை சனி நடந்தாலும் இந்த காலத்திலும் பலருக்கு குழந்தை பாக்கியம் உருவாவதற்கும் கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளன. மீனராசிக்கு ஆறு கூடியவர் சூரியனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பதினொன்றிலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் போட்டி, போராமை, வம்பு, எதிர்ப்பு போன்ற விஷயங்களெல்லாம் உங்களை கட்டாயம் பெரிதாக பாதிக்காது. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஆறு கூடியவர் பன்னெண்டிலே சனியுடன் சேருவார். சனியுடன் சேர்ந்து ஆறாம் வீட்டை பார்க்கும்போது எதிரிகள் தொல்லை உங்களுக்கு பெரிதாக இருக்காது. தான் வீட்டை தானே பார்ப்பதினால் பாவ இயற்கையிலே பாவகிரகமான சனியும் சேர்ந்து பார்ப்பதினால் எதிரிகள் உதிரிகளாக ஆகிவிடுவார்கள். ஒன்று, உங்களுடைய சொந்த ஜாதகம் சாதகம் இல்லை என்றால் இந்த காலகட்டத்தில் கடன் தொல்லை, எதிரி தொல்லை, போட்டி தொல்லை எல்லாம் வரும் என்பதும் நீங்கள் இருவேறு பயணங்களாக பலன்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதகமாக இருந்தால் எதிரிகள் உதிரி, உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் எதிரிகள் உதிரிகளாக போய்விடுவார்கள். இல்லை என்றால் எதிரிகளுடைய ஆதிக்கம் இருக்கும். காரணம், தான் வீட்டை தானே பார்ப்பதினால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் கடன்களும் வரும் என்பதனால் இது தசாபுத்தியை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடக்கூடும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். ஏழிலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது. ஏழாம் வீட்டதிபதி ஆரம்பத்திலே தான் வீட்டிற்கு ஐந்திலே, அதாவது ம பதினொன்றிலே இருக்கின்ற காரணத்தினால் ஏழாம் வீடு வலிமையடைகின்றது. களத்திரக்காரன் சுக்கிரனும் சாதகமாக இருக்கின்றார். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஒற்றுமை உண்டாகும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமணமும் நடக்கும். அதே வேளையில் ஆறாம் வீட்டு அதிபதியும், அதாவது மீனராசிக்கு ஆறு கூடியவரும் ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டு கூடியவருமான சூரியனுடன் சனி புதன் சேர்ந்து இருப்பதினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சுப விரயங்களோ அல்லது வீண் விரயங்களோ கட்டாயம் நடக்கும் என்பது தெளிவாகும். அதே நாளில் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே செல்வதால் நிச்சயமாக அதே சுப விரயங்களோ அல்லது வீண் விரயங்களோ மீண்டும் வரலாம் என்பது தெளிவு. பன்னெண்டிலே மறை மறைந்த புதன் ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் சாதகமான தசா புத்தி இருந்தால் நிச்சயமாக வீட்டில் சுப விரயங்கள் நடக்கும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் கணவன் மனைவிக்குள் வைத்திய செலவுகளும் விரய செலவுகளும் வரலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடையவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே பத்திலும் பிறகு அவர் பதினொன்னிலும் இருக்கின்றார். செவ்வாயுடன் சேர்ந்ததினால் எட்டாம் வீட்டு கெடுபலன் உங்களை கட்டாயம் பாதிக்காது. வம்பு வழக்குகளோ சங்கடங்களோ போட்டி போராமைகளோ சண்டை சச்சரவுகளோ நிச்சயமாக பாதிக்காது என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய். அவர் பத்திலே இருக்கின்றார். பத்தும் ரெண்டும் பரிவர்த்தனையாக இருக்கின்றது. தர்ம கர்மாதியோகம் பூரணமாக மாதம் முழுவதும் கிடைப்பதனால் நிச்சயமாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பலவிதம் நன்மைகள் உண்டாகும். குறிப்பாக முன்னோர்கள் தந்தை வகைகளுடைய சொத்துகள் கிடைக்கலாம். ப பேர் பட்டம் புகழ் கிடைக்கலாம். ஆன்மீக பயணங்கள் நடை நடைபெறலாம். தான தர்மங்கள் செய்யலாம். புனித ஸ்தலங்களுக்கோ புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமோ கிடைக்கலாம். ஏதோ ஒரு வகையில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் உங்களை தழுவிக்கொள்ளும். குறிப்பாக ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒன்பது கூடியவர் பதினொன்னிலே உச்சமடைந்து ராசிநாதனை பார்க்கின்ற காலத்தில் ஒன்பதாம் வீட்டினுடைய அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களை நிச்சயமாக அணைத்துக் கொள்ளும் என்பதை நம்பலாம். பத்து கூடையவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ரெண்டிலே இருந்து தான் வீட்டை பார்க்கின்றார். யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயுடன் பரிவர்த்தனையாக இருப்பதினால் ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்தாலும் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாகவே அமையும். ஆனால் அதிகமான வேலைச்சுமை பளுச்சுமை இருக்கும். பயணங்களும் ஏற்படும். அது தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாக பயணங்களும் ஏற்படும். பலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றங்கள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். எதிர்காலத்தில் அது ஏற்றமான முன்னேற்றமான மாற்றங்களாக கட்டாயம் அமையும். தொழிலதிபர்கள் தனது தொழிலை விருத்திப்படுத்திக் கொள்ளலாம். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் உங்கள் சொந்த ஜாதகத்தின் பலத்துக்கு ஏற்றாற்போல் நிச்சயமாக நடக்கும் என்பது தெளிவு.
உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சனி பகவான், அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே சூரியன் புதனும் ஐந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் அங்கு உச் உச்சமாவார். சகோதரக்காரன் உச்சமாவதால் மூத்த சகோதர ஸ்தானத்தில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் உண்டு. அவரிடத்தில் உறவுகளும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அவரால் பலவிதமான லாபங்களும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பதினொன்றிலே சூரியன் ஆரம்பத்தில் இருப்பது நீதிமன்றங்களில் உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய அமைப்பாகவும் கட்டாயம் அது அமையும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய சனி பகவான், அவர் பன்னெண்டிலே இருப்ப இருக்கின்றார். அவர் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் அதிகமான அலைச்சல்களும் உழ உழைப்பையும் கட்டாயம் தருவார். தேவையில்லாமல் பயணங்களை நீங்கள் கட்டாயம் தவிர்ப்பது நல்லது. சனியினுடைய தாக்கத்தை குறைவதற்கு காலபைரவரும் ஆஞ்சநேயரையும் நீங்கள் தொடர்ந்து வணங்க வேண்டும். வணங்கினால் ஏழரை சனியினுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் பூரணமாக நீங்கள் விலகலாம். முடிந்தால் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது என்பது அளவற்ற நல்ல பலன்களை கட்டாயம் தரும். பிப்ரவரி மாத பலன்கள் மீன ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் குருவினுடைய பலத்தாலும் ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாயினுடைய பலத்தாலும் வெற்றிகர மாதமாகும், தனப்பிராப்தியுள்ள மாதமாகும் நிச்சயமாக அமையும் என்பது தெளிவான உண்மையாகும். தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். இந்த மாதத்தில் முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். முடியாதவர்கள் மனதிலே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்கள். அதேபோல் முன்னோர்களுடைய வழிபாடு என்பது மிக மிக முக்கியம். காரணம், உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்துள்ளதால் உங்களுடைய மானசீகமாக உங்களுடைய முன்னோர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் பூஜை செய்யுங்கள். முடிந்தவர்கள் பிதிர் தர்ப்பணம் கட்டாயம் தரலாம். அதேபோல் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றால் எந்த கோயிலுக்கு சென்றாலும் நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் கந்தசஷ்டி கவசமும் ராமாயணத்தில் சுந்தரகாண்ட பாராயணமும் ராம மந்திரமும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சியும் கட்டாயம் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.